பாடசாலையை குப்பையாக்காதே.
பாடசாலையை குப்பையாக்காதே. நாளை எதிர்காலத்தை அழிக்காதே.
நாளை எதிர்காலத்தை அழிக்காதே.
நாளை எதிர்காலத்தை அழிக்காதே.
மாணவ சங்கதிகளை அழிக்காதே.
மாணவ சங்கதியை அழிக்காதே.
மாணவ சங்கதிகளை அழிக்காதே.
மாணவ சங்கதியை அழிக்காதே.
Go principal. சங்கதிகளை அழிக்காதே.
மாணவ சங்கதிகளை அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே.
மாணவ சங்கதிகளை அழிக்காதே. சுயலாபம் உள்ள பிரின்சிபல். சுயலாபம் உள்ள திணைக்களமே, கல்வி திணைக்களமே. Go home principal. Go home principal. Go home principal. தும்பாதிக்கம் ஒழிக. Go home principal. Go home principal. போடாதே.
ஆசிரியர்கள் போடாதே.
Go home principal.
Go home principal.
பிள்ளைகளின் கல்வி பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே. Go home principal. மாணவரின் கல்வி. Go home principal.
அதிகாரம் எனக்கு.
முடிவெட்டாத உனக்கு.
எல்லாம் முடிஞ்சிட்டு கப்போட வந்துடுறாங்க. இவங்க எப்படி இருக்கு?
Principal. Go home principal. பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே. Go home principal. ஆளுமை இல்லா அதிபர். Go home principal. ஆளுமை இல்லா அதிபர். ஆளுமை இல்லா அதிபர். Go home principal. உனக்கு. Go home principal.
Go home, principal. முடிவெட்டால உனக்கு. Go home, principal. Go home, principal.
அதாவது இதுவரை காலம் வந்து எங்களுடைய பாடசாலை சமூகம் ஆதி காலத்தொட்டு இந்த இதுவரைக்கும் பாரிய கல்வியிலையும் அதே நேரத்தில் கலையிலையும் ஒழுக்கத்திலையும் அதே நேரத்தில் விளையாட்டிலையும் வந்து பாரிய முன்னேற்றமாகவும் அதே நேரத்தில் சீர்தூக்கி இருந்தது. அதாவது சமீப காலமாக, அதாவது ஒரு வருட காலமாக வந்து எங்கள் பாடசாலை வந்து எங்கள் கண்முன்னே வந்து சீரழிஞ்சு கொண்டு போகுது. எங்களோட தம்பி தங்கைன்ற ஒழுக்கமோ அது அவங்களோட கல்வியோ அவங்களோட விளையாட்டோ ஃபுல்லாகவே சீரழிஞ்சு கொண்டு போகுது. இதுக்கு மிக மிக காரணக்கர்த்தா வந்து இந்த பாடசாலையின் நிர்வாக திறமையற்ற அதிபர். அவரோட செயற்பாடுகள் வந்து அதாவது எங்களையும் பழைய மாணவர்களையும் பாடசாலை நிர்வாகத்தையும் ஒன்றிணைத்து இந்த பாடசாலை சமூகத்தை கட்டி எழுப்பணுமே தவிர அவர் வந்து ரெண்டுக்கும் இடையில வந்து நின்று கொண்டு எங்கள் பாடசாலை சமூகத்தை வந்து வீழ்ச்சியடைய நாங்கள் எந்த காரணம் கொண்டும் விட மாட்டோம்.
எமது வங்காலை புனித ஆனாள் கல்லூரியினுடைய தற்போதைய வீழ்ச்சி நிலை காரணமாக நாங்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர் சங்கம், பெற்றோர் நலன் விரும்பிகள் தொடர்ந்து அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் நாங்கள் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், ஆளுநர் உட்பட சகல கல்வி அதிகாரிகள், மாகாண பணிப்பாளர் அவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் இது தொடர்பாக கடிதம் மூலம் அறிவித்திருந்தோம். அது தொடர்பான நீண்ட 2 மாதங்களாக எங்களுக்கு எதுவித பதிலும் கிடைக்காத காரணத்தினால நாங்கள் மீண்டும் ஒரு ரிமைண்டர் கொடுத்திருந்தோம். அதுக்கும் இன்னும் மறுமொழி கிடைக்கவில்லை எங்களுக்கு. அதனால் மக்கள் இப்போ போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கல்வி பணிப்பாளர் அவருடைய குழுவினரும் வந்து எங்களுடைய உரையாடலுக்காக இதுக்கு உடனடியாக தீர்வு எடுத்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் என்பதை தங்களுக்கு அறிய தருகின்றோம்.
இப்போ எங்களை பாடசாலை வந்து நல்லா தெரியும். வங்காலை கிராமத்தில் உள்ள பாடசாலை வந்து கல்வித்துறை மற்றும் விளையாட்டுத்துறை எல்லாத்துலேயுமே முன்னணியை பாடசாலையாக திகழ்ந்தது இந்த மாவட்டத்தில். ஆனால் இப்போ சில பின்னடைவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறபடியால் அதுக்கான காரணம் அதிபருடைய செயல்பாடுகள். ஆகவே அவருடைய இதை வந்து நாங்கள் இப்போ ஒரு இந்த 3 மாதத்துக்கு முன்னுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம். அந்த இதன் பேரில் எங்களுக்கு எந்தவித பதிலும் தராதபடியால் இந்த போராட்டத்தில் நாங்கள் இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே பாடசாலையில் வந்து ஒழுக்க இதுகள்லையும் அடுத்து விளையாட்டுத்துறை, கல்வித்துறை எல்லாமே மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில் போகிறபடியால் தான் நாங்கள் இந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த போராட்டம் செய்ய வெளிக்கிட்டதுடனே டிபார்ட்மெண்ட்லேருந்து அதுக்குரிய அதிகாரிகள் இங்கே வந்து இப்போ எங்களோட ஒரு 6 பேரோட கூடி கதைச்சவங்க அந்த இதில் வந்து இதுக்கான முடிவுகள் எட்டப்பட்டதா உள்ளதாகவும் இறுதி வடிவத்துக்கு அது போயிருக்கிறபடியால் நாங்கள் மேற்கொண்டு எந்த ஒரு இதையும் செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் இப்போ ஒரு 4 நாள் பொறுமையாக இருங்க அப்படின்ற ஒரு கட்டத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. முடிவும் நல்ல முடிவாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்குறோம். அப்படி அந்த முடிவும் எங்களுக்கு சரியான ஒரு நிலப்பாடில் இல்லை என்று சொன்னால் மேற்கொண்டு மக்கள் போராட்டம் இன்னும் வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உருவாகலாம். வணக்கம்.